தமிழ்நாட்டில் ஒவ்வொரு நாட்களிலும் ஒரு சில மாவட்டங்களில் பரவலாக நமக்கு கனமழை பதிவாகி தான் வருகிறது. எங்கேயுமே நமக்கு வந்து வறண்ட வானிலை அப்படிங்கிறது ஒரு சில மாவட்டங்கள்ல இருந்தாலும் தென் மாவட்டத்தில், வட தமிழக உள் மாவட்டத்தில் பரவலாக அவ்வப்போது மிதமானதிலிருந்து கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவாகி கொண்டே இருக்கிறது. ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம் 3 முதல் 5 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிவுகள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. கடந்த 24 மணி நேரத்திலும் ஒரு சில மாவட்டங்களில் பரவலாக இரவு நேரங்களில் மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகி இருக்கிறது. வரக்கூடிய நாட்கள்ல எங்கெல்லாம் உங்களுக்கு கனமழை வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறத மிக தெளிவா நம்ம சொல்லிடுறோம். நிறைய பேர் நம்ம சேனல்ல மெம்பர்ஷிப் இல்லாம இருக்கீங்க. மறக்காம நீங்க மெம்பர்ஷிப்பா ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நீங்க மெம்பர்ஷிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. சூப்பர் சேட் நிறைய பேர் வந்து பயன்படுத்தி வரீங்க. அதனால நீங்க சூப்பர் சேட்டை நீங்க வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். நம்ம சேனல்லே நிறைய ப்ராடக்ட்ஸ், உங்களுக்கு தேவையான பொருட்கள் மழை காலங்கள்ல அதே மாதிரி உங்களுக்கு நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து உங்களுக்கு நம்ம கொடுத்துருக்குறோம். நீங்க மறக்காம அந்த ப்ராடக்ட்ஸை நீங்க வியூ பண்ணுங்க. உங்களுக்கு அந்த ப்ராடக்ட்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க வாங்கிக்கலாம். அதுல நம்ம ஸ்டோர் அப்படிங்கிற ஆப்ஷன்ல நம்ம சேனல்லே கொடுத்துருக்குறோம். ஆகவே தமிழ்நாடு முழுவதுமாக பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் மறுபடியும் அதிகமாக பதிவாகி வருகிறது நம்ம பார்க்கிறோம். இப்போ நமக்கு வந்து கனமழை அப்படிங்கிறது மட்டும்தான் தமிழ்நாட்டுல முக்கியமா இருக்கே தவிர மிக கனமழையும் அதி கனமழையும் இல்லை அப்படிங்கிறத ஏற்கனவே நம்ம தெளிவா கொடுத்துட்டோம். அதனால தமிழ்நாட்டை மிரட்டும் தாழ்வு பகுதி எதுவும் மிரட்டல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. சாதாரண ஒரு தாழ்வு பகுதி வலு விளந்து போய் தமிழ்நாட்டுல கரையை கிடக்குது, அவ்வளவுதான். ஒரு சாதாரண ஒரு விஷயத்த இன்னைக்கு நிறைய பேர் அதை ரொம்ப பெரிதுபடுத்தி காமிக்கிறாங்க. ஆனா அதுல எதுவுமே கிடையாது. ஒரு மிதமான மழையும் கனமழைக்கே வந்து நிறைய பேர் வந்து மிரட்டுறாங்க ப்ரோன்னு சொல்லி கமெண்ட்ல வந்து போட்டிருக்கீங்க. அதனால எந்த பயப்படவும் எதுக்குமே தேவை கிடையாது. வெள்ளப்பெருக்கு கிடையாதுங்கிறத நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம். அதனால மிக கனமழை, அதி கனமழை, வெள்ளப்பெருக்கு, ரெட் அலர்ட்டுங்கிற பேச்சுக்கே தமிழ்நாட்டுல இடமே கிடையாது. மிதமான மழையும் கனமழை மட்டும்தான். அந்த மழை பொழிவு விட்டு விட்டு நமக்கு ஜனவரி 5ஆம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டுல மழை இருக்கு. மழை எங்கேயுமே நமக்கு மழை பெய்யாம போக போறது கிடையாது. இன்னொரு சுற்று மழை பொழிவு நம்ம வந்து பார்க்க போறோம். ஜனவரி 5 வரைக்கும் உங்களுக்கு இந்த ரெயின்ஃபால் எல்லாமே நம்ம தமிழ்நாட்டுல கண்டிப்பா எல்லா மாவட்டங்களுமே நமக்கு வந்து பதிவாகும். சென்னையில நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க பகல்ல வெயில் அதிகமா இருக்குன்னு. தாழ்வு பகுதி வந்து தமிழக கடலோர மாவட்டத்தில் கரை கடப்பதால் உங்களுக்கு மிதமானது முதல் கனமழைங்கிறது கண்டிப்பாக வரும். வெயில் ரொம்ப அதிகமா இருக்குன்னு சொல்லி கவலைப்படாதீங்க. பரவலாக மழை பொழிவும் உறுதியாக நமக்கு பதிவாகும். சென்னை போன்ற நகர பகுதிகளிலும் மழை வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில எங்கேயுமே நமக்கு வட தமிழ்நாடு முழுவதுமாகவே பரவலாக மிதமானது முதல் கனமழையானது 26, 27 தேதிகள்ல அதிகமா இருக்கும். நிறைய பேர் வந்து கிறிஸ்துமஸ் நாளில் கனமழை வருமா அப்படின்லாம் கேக்குறீங்க. கிறிஸ்துமஸ் நாள்ல மழை வரும். குறிப்பிட்டு சில இடங்கள்ல மட்டும்தான் மழை பதிவாயிட்டு போகும். எல்லா இடங்களுக்குமே நமக்கு மழை வராது. குறிப்பிட்ட சில இடங்கள்ல மட்டும் மிதமான மழை, லேசான மழை கடலோர மற்றும் கடல் ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள். இந்த கடலோரத்திலிருந்து ஒரு 5 கிலோமீட்டர் வரைக்கும் எடுத்துக்கலாம். 5ல இருந்து ஒரு 10 கிலோமீட்டர் வரைக்கும் அந்த லேசானது முதல் மிதமான மழைங்கிறது பதிவாகிட்டு போகும். மாவட்டம் முழுவதும் கனமழை தீவிரம் ஆகாது. டிசம்பர் 26, 27 தேதிகள்ல தான் நமக்கு நிறைய இடங்கள்ல நமக்கு மழை வாய்ப்புகள்ங்கிறது உறுதியாகி இருக்கு.
வட தமிழகம் மற்றும் தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்றைக்கு நிலவ வாய்ப்பு இருக்கு. இன்றைக்கு பொறுத்த வரைக்கும் காற்றழுத்த தாழ்வு பகுதியானது வட தமிழகம் மற்றும் தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளில் இன்றைக்கு நிலவி படிப்படியாக அது தமிழ்நாட்டிலேயே கரை கடந்து மிதமானதுலேருந்து கனமழை தான் கொடுக்குமே தவிர மற்றபடி வெள்ளப்பெருக்கு ஏற்படாது. சென்டிமீட்டர்ல நம்ம சொல்லணும் அப்படின்னா அதிகபட்சம் ஒரு 7லேருந்து 8 சென்டிமீட்டர், அதுவே ரொம்ப அதிகம் தான். 7 முதல் 8 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் அதிகபட்சம் எதிர்பார்க்கலாம். பெரும்பாலும் இந்த அளவுலேயே தான் இருக்கும். 3 சென்டிமீட்டர், 2 சென்டிமீட்டர், 5 சென்டிமீட்டர், இது இந்த மழை அளவுலேயே தான் நமக்கு இருக்குமே தவிர நமக்கு வந்து பெரும்பாலும் வந்து 15-20 சென்டிமீட்டர்லாம் வாய்ப்பே கிடையாது. ஃபெங்கல் புயல்ல வந்த மாதிரி 50 சென்டிமீட்டர் மழை வருமான்னு கேட்குறீங்க. கண்டிப்பா வெள்ளப்பெருக்கு, வெள்ள அபாயம், அதே மாதிரி தாழ்வான பகுதிகளை கூட தண்ணீர் தேங்க வாய்ப்பு இல்லை. தாழ்வான பகுதியில் இருக்கிறவங்க கூட நமக்கு வந்து எந்த பாதிப்பும் ஆபத்தும் இல்லை அப்படிங்கிறத நம்ம சொல்ல வரோம். ஏன்னா ஒரு மிக கனமழை வந்தாதான் தாழ்வான பகுதிகளுக்கு இருக்கிறவங்களுக்கு ஒரு ஆபத்து அப்படிங்கிறது இருக்கும். நமக்கு தான் மிக கனமழையே வரவே இல்லையே, அப்புறம் எங்க இருந்து நம்ம வந்து எச்சரிக்கை கொடுக்க முடியும்? அதனால தாழ்வான பகுதிகள் கூட தப்பிச்சிட முடியும். ஒரு லேசானது முதல் மிதமான மழை சில இடங்கள்ல மட்டும் கனமழையானது ஆங்காங்கே வந்து பதிவாகும் நண்பர்களே. இதன் காரணமாக கடலோரங்களில் சில இடங்களில் மிதமான மழை மட்டுமே பதிவாகும். சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய அனைத்து வட கடலோர பகுதிகளுக்கும் பெரும்பாலும் நமக்கு ஆபத்துகள் கிடையாது. சரி, எப்போங்க மாவட்டம் முழுவதும் மழை வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னா டிசம்பர் 26, 27 தான் நமக்கு வந்து மாவட்டம் முழுவதும் பரவலாக மழை கிடைக்குமே தவிர மற்ற நாட்களை நீங்க எதிர்பார்க்கணுங்கிற அவசியமே இல்லை. சொல்ற தேதிகளை மட்டும் எதிர்பாருங்க. கடலோரத்துல 26 மற்றும் 27 தேதிகளில் மட்டும் பரவலாக மிதமானது முதல் கனமழையாக அதிகரிக்கும். டிசம்பர் 31ல இருந்து ஜனவரி 5 ஆகிய தேதிகளில் பரவலாக கனமழை மட்டும் எதிர்பார்க்கலாம். டிசம்பர் 31ல இருந்து ஜான்வரி 5க்குள்ள, இந்த டிசம்பர் 31ல இருந்து ஜனவரி 5க்குள்ள தென் மாவட்டத்துல நிறைய பகுதிகளில் மழை வரும். இப்போ வந்து விருதுநகர், மதுரைன்னு சொல்லி அங்க ஒன்று இங்க ஒன்றுமா தான் நமக்கு மழை வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி உள் மாவட்டத்துல சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர்னு ஏதோ சில இடங்கள்ல மட்டும் பரவலாக மழை பதிவாகிட்டு ஓய்வு கொடுக்கறது நம்ம பார்க்க முடிகிறது. வரும் நாட்கள்ல நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். தமிழ்நாட்டுல படிப்படியாக இனி வரும் நாட்கள்ல இன்னும் நிறைய பகுதிகளில் மழை பொழியும். பொங்கல் முந்தைய நாட்கள் வரைக்கும், அது ஜனவரி 5, 6 வரைக்கும் பரவலாக மழை இருக்கும். அதுக்கப்புறம் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மாவட்டத்துக்கும் ஜனவரி 7 பிறகு பனிப்பொழிவு தான் ரொம்ப அதிகமாக இருக்க போகுது. இலங்கைக்கு உண்மையா சொல்லணும் அப்படின்னா இலங்கைக்கு தாங்க ரொம்ப பெரிய ஆபத்து. இலங்கையில தான் மிகப்பெரிய வரலாறு காணாத ஒரு வெள்ள அபாய எச்சரிக்கை அப்படிங்கிறது கொடுக்க போறாங்க. ரெட் அலர்ட்டையும் தாண்டி இலங்கை பகுதிகளில் ரெட் அலர்ட்டையும் தாண்டி நமக்கு மழை பொழிவுங்கிறது ரொம்ப ரொம்ப சிவியரான ரெயின்ஃபால் இருக்கும். 60 சென்டிமீட்டர், 70 சென்டிமீட்டர்னு எங்கேயோ மழை பொழிவு போக போகுது இலங்கையில. தமிழ்நாட்டுக்கு எந்த பாதிப்பும் இருக்க போறதில்லை. அதனால தொடர்ந்து இலங்கையிலேருந்து நிறைய பேர் யாழ்ப்பாணம் போன்ற பகுதிகளில் எத்தனையோ பேர் இலங்கையிலேருந்து நீங்க கமெண்ட் போட்டிருந்தீங்க. அதனால அங்கிருந்து பாக்குறவங்களுக்கு முக்கியமான தகவல் சொல்லிடுறோம். தயவு செய்து உஷாராகிடுங்க, தப்பிச்சிடுங்க, அவ்வளவுதான் நம்ம சொல்ல முடியும். ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. நிலச்சரிவு பயங்கரமா இருக்கும் இலங்கையில வந்து.
நிலச்சரிவு வந்து ரொம்ப மோசமான ஒரு மழை பொழிவு கொடுத்து அங்க வந்து மிகப்பெரிய ஒரு பேரழிவு அடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை பொழிவு காரணமாக அந்த இலங்கை பகுதிகளில் அதிகமாக எதிர்பார்க்க முடியும். குறிப்பாக அந்த வடகிழக்கு பகுதிகள், இலங்கையினுடைய வடக்கு மற்றும் வடகிழக்கு பகுதிகளில் அதிகப்படியான மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆகவே தமிழ்நாட்டிற்கு எந்த ஒரு பாதிப்போ அல்லது ஆபத்தோ கண்டிப்பா கிடையாதுங்கிறத மிக தெளிவா சொல்லிட்டோம். மழை மட்டும் எதிர்பார்க்கிற தேதி மட்டும் தான் இப்போ உங்களுக்கு நம்ம சொல்லியிருக்கோம். டிசம்பர் 26, 27, அதுக்கப்புறம் டிசம்பர் 30, 31, ஜனவரி 5 வரைக்கும் விட்டு விட்டு பரவலாக மழை வந்து தமிழ்நாட்டில் மிதமான மழை, கனமழை தான் இருக்குங்கிறத மிக தெளிவா சொல்லிட்டோம். அதனால தயவு செய்து தேவையற்ற வதந்திகள் நீங்க வந்து நம்ப தேவையில்லை. அதி தீவிர கனமழை, அதி கனமழை, வரலாறு காணாத கனமழைக்கு வாய்ப்பில்லை அப்படிங்கிறத மிக தெளிவா நம்ம சொல்லிட்டோம். வட தமிழக உள் மற்றும் தென் மாவட்டத்துல சில இடங்கள்ல மட்டும் விட்டு விட்டு பரவலாக மழை பொழிவு காணப்படும். எல்லா இடங்களிலும் கனமழை கிடையாது. ஒரு சில பகுதிகளில் மட்டும் பரவலாக மிதமான மழை பொழிவுகள் இடைவேளை விட்டு நீங்க எதிர்பாருங்க. மற்றபடி நமக்கு எல்லா இடங்களுக்குமே நமக்கு வந்து மழை வாய்ப்புகள் ஜனவரி முதல் வாரங்கள் வரைக்கும் இருக்கும். பொங்கல் நாட்கள்ல நல்ல வெயில் காத்திருக்கு தமிழ்நாடு முழுவதுமாக. பொங்கல் தினத்தன்று தமிழ்நாடு முழுவதும் நல்ல ஒரு சிறப்பான வெயில் பொறுத்த வரைக்கும் ஆரம்பிச்சிடும். அதுக்கடுத்து ஏதாவது உங்களுக்கு மழை இருந்துச்சுன்னா அறிவிக்கிறோம். தற்போதைய நிலவரப்படி ஜனவரி 5, 6 வரைக்கும் நல்ல ஒரு மழை கிடைக்கும். அதற்கு அடுத்தடுத்து வரக்கூடிய ஏதேனும் மழை வாய்ப்புகள் இருந்தாலும் உங்களுக்கு அறிவிக்கிறோம். புயல் தற்போதைக்கு கிடையாதுங்க. எந்த ஒரு புயலும் வங்கக்கடல்ல உருவாக வாய்ப்பில்லை. ஒரு சில பேர் வந்து தாழ்வு பகுதி வந்து புயலாக மாறும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால அந்த புயல்ல கண்டிப்பா எதுவும் மாற போறதும் கிடையாது. தாழ்வு பகுதி ஏற்கனவே வலு விழந்து விட்டது, அதுதான் நம்ம சொல்லியிருக்கிறோம். வலு விழந்துருச்சு அப்படின்னா அது மறுபடியும் புயலாக உருவெடுக்க வாய்ப்புகள் கிடையாது. தொடர்ந்து வலு விழந்த நிலையில தமிழ்நாட்டுல கரையை கடந்து ஒரு மிதமான மழை பொழிவு, கனமழை மட்டும் சில இடங்கள்ல பகுதியாக எதிர்பாருங்க. அதே மாதிரி மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் பரவலாக மிதமான மழை பொழிவுகள், பனிப்பொழிவு அதிகமாக இருக்கும். அதிகாலையில பனிப்பொழிவு அதிகமாக இருக்கும். இரவு நேரங்களில் பரவலாக கனமழையும் உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். நீங்க மறக்காமல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.